அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஏழு முப்பது மணிக்கு சரியாக இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்க அப்படின்னா லைக்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கண்டிப்பாக இந்த இன்ஃபர்மேஷன்ஸை முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கன்னு தான் நம்ம அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறது. இது நாள் வரைக்கும் நம்ம கொடுத்து கொண்டிருக்கின்ற எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் ஓரளவுக்கு கண்டிப்பாக நடந்து கொண்டிருக்குன்னு தான் சொல்லணும். கடந்த சில நாட்களுக்கு முன்பாகவே அறிவித்து வந்த நிலையில் ஒன்றாம் தேதி முதலே மழைப்பொழிவானது ஆங்காங்கே பதிவாக தொடங்கிய நிலையில் நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா பரவலான இடங்களில் மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி கொடுத்திருக்கிறது. ஒரு பெரும்பான்மையான மாவட்டங்களில் ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கின்னு தான் சொல்லணும். சென்னை, காஞ்சிபுரம், திருச்சியின் சில பகுதிகள், திருவாரூர் மாவட்டத்தின் சில பகுதிகளில், அடுத்தது பார்த்திங்கன்னா தென் உள் மாவட்டங்கள்னு எடுத்துக்கிற மதுரையில் நல்ல ஒரு மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரியும், திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர் மாவட்டத்தின சில பகுதிகளில், திருப்பூர் மாவட்டத்தில் கூட ஓரிரு இடங்கள் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு, கரூர் மாவட்டம், இப்படி பல இடங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு கொடுத்தது. இப்போது கொடுத்து கொண்டிருந்த இந்த நிலையில் நேற்றைக்கே நம்ம அறிவித்திருக்கோம். அதிகாலை காலை வேளையில் கடலோர மாவட்டங்களில் மழைப்பொழிவும், அடுத்தடுத்து உள் மாவட்டங்கள் அப்படின்ற மாதிரி வெப்ப உயர்வுக்கு பின்பு உள் மாவட்டங்களில் மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் தற்பொழுதே பார்த்திங்கன்னா இப்போ நான் இதை பார்த்து கொண்டிருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சி பகுதிகள். இதுபோல் ஆங்காங்கே மழைப்பொழிவானது டெல்டா மாவட்டங்களின் சில பகுதிகள், தென்கடலோர பகுதிகளில் ஆங்காங்கே மற்றும் இப்போ தற்பொழுது நான் இந்த அறிக்கை ப பதிவு செய்து கொண்டிருக்க இந்த வேளையில் பார்த்திங்கன்னா சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் போன்ற மாவட்டங்களில், உள் மாவட்டங்கள், திருவண்ணாமலை வரைக்குமே, வேலூர் மாவட்டம், ராணிப்பேட்டை, இப்படி பல இடங்களில், விழுப்புரம் போன்ற பகுதிகளில், அடுத்து சேலம் உட்புற பகுதிகளில் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு ஆங்காங்கே தொடங்கியுள்ளது. இது வரும் மணி நேரங்களில் மேற்கு மாவட்டங்களுக்கும் சென்று மழைப்பொழிவை ஆங்காங்கே பதிவு, அதாவது கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் கேரள எல்லையோர பகுதிகளான மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் என பல மாவட்டங்களில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவை இன்றைக்கு ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே கொடுத்தாலும் வரும் நாட்களில் இந்த மழைப்பொழிவு நான்கு தேதிகள் ஐந்து தேதிகள் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய மழைப்பொழிவு உள் மாவட்டங்களுக்கே நல்லதொரு மழைப்பொழிவு, மேற்கு மாவட்டங்கள், தென் உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான மழைப்பொழிவு, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள், திருநெல்வேலி மாவட்டங்கள், இப்படி பார்த்திங்கன்னா நீலகிரி வரைக்குமே மேற்கு தொடர்ச்சியை ஒட்டியுள்ள பல மாவட்டங்களுக்கு இந்த மழைப்பொழிவானது அமையப்பெறும். இது எதன் காரணமாக நம்ம ஆல்ரெடி சொல்லியாச்சு, இலங்கைக்கு தெற்கு புறமாக நீடிக்கக்கூடிய ஒரு காற்று சுழற்சியின் காரணமாக வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. அது மேற்கு நோக்கி நகர்ந்து வரும் என எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலை இந்த கிழக்கு காற்றின் அலைவுகளின் காரணமாகத்தான் இப்பொழுது மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. அடுத்த நிகழ்வு வந்து வருகை வந்து கொண்டிருக்கிறது. அது எந்த மாதிரியான தீவிரம் எடுத்து அது எப்படி வந்து தமிழகத்தின் வளிமண்டலத்தில் அமையப் போகிறதா, அது இல்லை கரையோரம் அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பமான ஒரு வானிலை நீடித்து வருகிறது. அது நமது நாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் வந்து வடக்கு நோக்கி செல்லக்கூடிய ஒரு தருணத்தால் இருந்தாலும் அது தீவிரமடையாமல் அது வளிமண்டல சுழற்சியாக தமிழகத்தின் மீது அமையப்பெறும் பட்சத்தில் கண்டிப்பாக மழைப்பொழிவு மீண்டும் வந்து தமிழகத்திற்கு ஒரு நல்லதொரு மழைப்பொழிவு எட்டு தேதிக்கு பிறகாக எதிர்பார்க்கப்படுகிறது. அது எந்த மாதிரி ஒரு ஒரு சூழ்நிலை அப்படின்றத அடுத்தடுத்த அறிக்கையில் கண்டிப்பாக நம்ம அப்டேட்ஸ் பண்ணுவோம். நேற்று வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு எந்த அளவுக்கு பொழிந்திருக்கிறது அப்படின்றத நம்ம வந்து மதிய அறிக்கை கொடுக்கும் பொழுது நம்ம கண்டிப்பாக எந்த நேரத்தில் எவ்வளவு அப்படின்றத நம்ம கொடுப்போம். கண்டிப்பாக நம்ம காலை அறிக்கையில் நேற்றைக்கே சொல்லியிருக்கோம், அதிகாலை காலை வேளையில் மழைப்பொழிவு ஆங்காங்கே இருக்கும். இது வந்து விவசாய பெருமக்களுக்கு போய் சேரணும். கண்டிப்பாக அவங்க ஒரு சில வேலைகளை வச்சுருப்பாங்க அப்படின்றது. இந்த மாதிரி ஒரு பணிகளை இடையூறு விளைவிக்கும் வகையில் இந்த மழைப்பொழிவு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் நம்ம சேனலில் அப்பப்போ அப்டேட்ஸ் கொடுத்துட்ருக்கோம். நம்ம வானிலை எப்பொழுதும் மாறுதலுக்கு உட்பட்டதுன்ற சொல்லிக் கொண்டிருக்கின்ற ஒரு வேலையில் நாம் கொடுக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் கண்டிப்பாக போய் எல்லாருக்கும் ஒரு நல்லதொரு ஒரு செயலாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலை எப்பொழுதும் மாறுதலுக்கு உட்பட்டது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.